Okay, time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராக்காச்சி அம்மன் துணையோடு மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கப்பூர் ராம்பிரபு மருதிப்பட்டி சேவை குண்டேந்தல்பட்டி ஜீவ மித்தனவரது பேபி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி குழு. ஆடா உங்க ஆட்டத்தை பார்க்கணும்டா, சண்டா போய் காத்துக்கண்டா. நொறுக்கி அடிக்குதா, நொறுக்குதா. Super super super. ஆடடா சூப்பர். ஆனால் பறக்க மாட்டோம், ஆனால் பறக்க மாட்டோம்.
போட்டோகிராபி.
மருதுப்பட்டி ஆதரவுயா, மருதுப்பட்டி ஆதரவு. வீரர்களே களமே ஆதரவு. யாரும் பயந்துடாதீங்க, பயந்துடாதீங்க. களம் அதிர போகுது. நொறுக்கி அடிக்குதியா, நொறுக்கி அடிக்குது. ராக்காட்சியம்மன் துணையோடு மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கப்பூர் ராம் பிரபு சேர்வை குண்டலப்பட்டியா, குண்டலப்பட்டி ஜீவன் மித்திரன் காடா. நொறுக்கி அடிக்குதா. என்ன தம்பி டை அடிக்கிறார் தம்பி. அருமையான ஆட்டம். நொறுக்கிட்டு வீரர்களை வேகம் பத்தல, வேகம் பத்தல. அனல் பறக்கிற ஆத்தலா ஆத்தலா ஆத்தலா.
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி பெரிய கருப்பர் சாமியார் பேரன் பரம்பு நண்பன் மாணிக்க மம்பலம் சார்பாக 501 மருதிப்பட்டி மயில்ராயன் கோட்டை நாடு ஆர் பிரபாகரன் சேர்வை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அருமையான பரிசுதான் தம்பி. மொய் நோட்டுற மாதிரி பணத்தை போட்டு எழுதிக்கிட்டு இருக்கோம். வரிசை எல்லாம் ரெடியா இருங்க. ஆகும் பாக்கெட்ல காசு இருந்தாங்க உடனே கொண்டாந்து எழுதுங்க. எழுதி வச்சுக்கிற சிறப்பு பரிசு. ஆமா, இந்த ரவுண்டு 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 காலமே தெரியா. வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட போட்டா நன்குறேன்.
அந்த போட்டோகிராபி
ஆட்டோ 6 ஆட்டோ 7 சாட்டு, 6 ஆட்டோ 7 சாட்டு. வீரர்கள் எச்சரிக்கையா இருங்கப்பா. ஓசியில ஓட்ட போட்டு போயிடும். அருமையான ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கு. கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி. அதேங்கப்பா அவங்களுக்கு பேர் நெத்திக்கு நெத்தி. பயங்கரமான ஆளுகளா தாப்பா இருக்காங்க. சுத்ரா சுத்ரா. ஆறு வேகம் பத்தல, வேகம் பத்தல.
ஒரு காலையா
ஒன்பது வீரர்களா நீல நாயகனாங்க.
கட்டுட ஏனியா ஐயன் வளர்த்த காலையா?
நீங்க பேசுங்களா? டேய் டேய் ஆத்தா ஆத்தா வீரர்களே எச்சரிக்கை. 11 அடே அப்பா ஏன் ஆத்தா ஆத்தா டேய் டேய் என்ன அனல் பறக்கு புழுதி பறக்கு ஆட்டம் வலிக்க எடுத்துக்கிட்டியா? சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். அருமை அருமை. டேய் ஜஸ்ட் மிஸ். அருமை அருமையான ஆட்டம்யா. 6 ஆட்டு 7 ஆட்டு. நொறுக்கி அடிக்குதா, நொறுக்கி அடிக்குதா. ரங்கச்சவன் துணையோடு மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கப்பூர் ராம்புரம் மாடு. நொறுக்குதியா, நொறுக்குதியா. தம்பி செவல புல்லட் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறாத, ஓட்டிட நினைக்கிறாத, அது ஒன்னே ஓட்டி விட்டு போயிடுறேன். அருமையான கால, அருமையான ஆட்டம். அனல் பறக்க அப்பா சூப்பர். புழுது பறக்குதியா, புழுது பறக்க. மருதுப்பட்டியே அதர்றப்பா, மருதுப்பட்டியே அதர்து. வீரர்கள் ரொம்ப ஸ்லோவா இருக்காங்க. கரோசோனியா, கரோசோனியா சீடி அடிங்கப்பா, சீடி அடிங்க. அருமை அருமை.
குறவங்க தாய்க்குறமே, என் அன்பு வீர தமிழச்சி குறவங்க தாய்களை போடுங்கடா.
உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மயில்ராயன் கோட்டை நாடு எஸ் கோட்டை கே பிரகாஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாடிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி பெரிய கருப்பர் சாமியார் பேரன் பரம்பு மாணிக்க மம்பலம் சார்பாக 501. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி மயில்ராயன் கோட்டை நாடு ஆர் பிரபாகரன் சேர்வை 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராக்காச்சி அம்மன் துணையோடு மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கப்பூர் ராம்பிரபு சேர்வை குண்டேந்தல்பட்டி ஜீவ மித்திரன் அவரது பேபி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையிலே அடக்கிய விருப்பம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, துடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா.
இந்த மாடுக்கு மேலும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி பெருமாள் டிரேடர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேறும் என்பதை தெரிவித்துக்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் அம்மாப்பட்டி திரு அருண் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். உள்ள இருப்ப உள்ள வருக அம்மாப்பட்டி அருண் அவர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராக்காச்சி அம்மன் துணையோடு மயில்ராயன் கோட்டை நாடு மருதி பெட்டி ராம்பிரபு சேர்வை குண்டேந்தல் பெட்டி ஜீவ மித்திரனவரது பேபி மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கேட்ட தொழுதுதான் அந்த காலையில அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள். வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காலையில் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா வெள்ளையலை உரத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலுநாச்சியார் புகழ் ஓங்கிடா. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை என்றாலே அந்த கம்பர் மண்ணிற்கு பெரும் பெருமை சேர்த்திடா.
கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் காலாப்பூர் மண்ணின் மைந்தர் பந்தய மாட்டினுடைய பிதா மகன் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் சுடர் தேவர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் காலாப்பூர் மண்ணின் மைந்தர். எத்தனை மனிதர் வந்தாலும் உமக்கில்லை என்பதற்கு இணங்க பந்தய மாட்டினுடைய பிதாமகன் காலாப்பூர் அண்ணன் சுடர் தேவர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். தமிழ்நாடு மறவர் கூட்டமைப்பு தலைவர் காலாப்பூர் மண்ணின் மைந்தர் அண்ணன் சுடர் தேவர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
இப்பொழுது களமிறங்கி ஆடிக்கொண்டிருக்கும் காலை ராக்காட்சியம்மன் துணையோடு மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கப்பூர் ராம்பிரபு சேர்த்தி குண்டலேந்தல்பட்டி ஜீவன் மித்திரன் காலை. அதை அடக்க துடித்துக் கொண்டிருக்கும் காட்டியன் காளையர்கள் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி. எங்க பாப்பா நெத்திக்கு நெத்தி நீயா இல்ல நானா பாத்திரம்டா? நொறுக்கி அடிக்குதியா? நொறுக்கி அடிக்குது. இங்க ஒருத்தர் சாமி ஆட்டம் நொறுக்கி அடிச்சுட்டு இருக்காரு. அம்மா தாய்களை கொலை ஓடுமா, கொலை போடுமா, சாமி இறங்கிருச்சு.
எல்லா பேரும் சீக்கிரம் கையெழுத்துங்கள் வீரர்களே.
கரவசம் பண்ணுங்க ஐயா, கரவசம் பண்ணுங்க, சீட்டி அடியுங்கள். அம்மா தாய்க்குள்ள கொலை ஓடுங்க. உங்க பக்கத்துல ஒருத்தருக்கு சாமி வந்துருச்சு, நொறுக்கி எடுத்துக்கிட்டு சாமி. ஏ ஆத்தா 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 ஆத்தாவா அப்படான்னு தெரியல. கருப்பா வாடா வாடா, சத்துவான பொம்பளை வாடா. ஒரு ஆள் போய் ஆறுமே ஆறுமே. டேய் நொறுக்கி எடுக்குதா தம்பி, வேகம் பத்தலையா? சாட்டு 6 சாட்டு 7 சாட்டு பூராமே சாட்டுட்டேன். மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கப்பூர் தான் பிரபு சேர்வ மாடு நொறுக்கி அடிக்கலையா? பூரா சாட்டுட்டேன். ஓசியிலே ஓட்டை போட்டு போயிரு தம்பி, எச்சரிக்கை. குண்டேந்தல்பட்டி ஜீவன் மித்திரன் கால களத்திலே நொறுக்கி எடுத்துக்கிறீங்க. ஆத்தாடி ஆத்தா மித்திரன் பேபி கலையா? பேபி கலப்பா. மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கப்பூர் ராம்பிரபு சேர்வை அவர்களது காலை குண்டேந்தல்பட்டி வீரமித்திரன் பேபி காலை. பேபி காலைன்னா குட்டி காளையா? சின்ன காலப்பா. பேபி காலை செல்ல புள்ள முடிஞ்சா பிடிச்சு பாரு. Round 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 round. அடாடாடாடாடா, உன் ஆட்டம் எங்கப்பா? உன் ஆட்டத்தை காட்டு. காளையா காளையர்களா? ஆத்தாடி ஆத்தா, புள்ள சர்க்கோசல் அடிக்கிறாயா? அருமையான வீரயா, நல்ல பல்கி ஸ்டாப்ல எச்சரிக்கையா இருக்காரு. Super super. வீரர்களே எச்சரிக்கை, ஓசியிலே ஓட்டை போட்டு போயிரு தம்பி. அப்புறம் வேட்டா நெஞ்சிரும். ஆமா பாத்துக்க, எச்சரிக்கையா இருங்க. கொஞ்சம் வேகம் பத்தாத மாதிரி தெரியுது. கரவசம் பண்ணுங்கப்பா.
எல்லா பேரும் சீக்கிரங்கள் கையெழுத்துங்கள் வீரர்களே.
கரவசம்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஒண்ணு ஊக்கம் இல்லையே.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி வரிசை நிலை நாட்டிட.
Super super. ஓடி போன சொல்ல வேணாம், பூரா வெட்டிட்டு ஓடிடலாம்.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா, 9 வீரர்களா? மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் ஆகிவிட்டது.
லாஸ்ட் பார்.
வேக வேகம் பத்தல, வேகம் பத்தல.
இந்த சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராகாசியம்மன் துணையோடு மயில்ராயன் கோட்டை நாடி மருதிப்பட்டி ராம்பிரபு சேர்வை குண்டேந்தப்பட்டி ஜீவமித்திரன் அவரது பேபி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயில்ராயன் கோட்டை நாடு ஆர் ராம்பிரபு சேர்வை மருதிப்பட்டி தட்சணா குண்டேந்தல் பட்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. மயில்ராயன் கோட்டை நாடு ஆர் ராம்பிரபு சேர்வை மருதிப்பட்டி வன்னின் வைந்தர் தட்சணா குண்டேந்தல் பட்டி சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு தனபால கிருஷ்ணன் காலை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டாந்துருங்க. நாட்டரசன் கோட்டை தனபால கிருஷ்ணன் காலை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டாந்துருங்க. தஞ்சாவூர் உள்ள தஞ்சாவூர் 108 வீரர்கள்.
அருமை அருமை, சரியான ஆட்டம்யா. தஞ்சாவூர்கார ஆட்டம் மாதிரி அடிக்கிறாங்க சும்மாவா? சூப்பர் சூப்பர். வேகப்படுத்துங்கப்பா, கொஞ்சம் சூட்டு இல்லாம இருக்கு.
இல்ல வேற சீக்கிரம் கிடையாது.
வீரர்களே,
உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி எறியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், குரல்கள் போடுங்கள். எங்கப்பா சாமி? தம்பி சாமி அடிக்கிறதா ஒருத்தன்
இல்ல வேற சீக்கிரம் வீரர்களே.
சச்சுரம் வந்துருச்சா? மருதுப்பட்டி சாமியே சச்சுரம் வந்துருச்சு.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வாடா கருப்பா, வாடா வாடா, நிக்கிறேன் நான் வந்து நிக்கிறேன், வாடா. ஆத்தாடி ஆத்தா ஓசிங்க ஓட்டை போட்டு போயிரு தம்பி. எச்சரிக்கை. Round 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 round.
பள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க மருதிப்பட்டி சீமதா எங்க ஊரு? அருள்மிகு மருதிருவர் மாமன்னர் மருதுபாண்டியர் எல்லாரும் திரு தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது மாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காலையா, இல்லை திறன் கொண்ட வீரர்களா? திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராக்காச்சி அம்மன் துணையோடு மயில்ராயன் கோட்டை நாடு மருதிப்பட்டி ராம்பிரபு சேவை குண்டேந்தல்பட்டி ஜீவ மித்திரனவரது பேபிகாய் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வர்ண ஜாலமா வான வேடிக்கையா, எரிந்து வரும் தீ பிளம்பா, இல்லை இடிமுழக்கம் செய்து வரும் அக்கினி குளமா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல, காலையில் வாழ் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல. இந்த களத்தில் எங்களது வீரம் பொறிக்கப்பட வேண்டும், தமிழனின் வீரம் விதைக்கப்பட வேண்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா,
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களா, கருமடித நாயகனா, ஐயா தந்த வீரமா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
தம்பி முற்றவரம் கிடையாது, அவசரப்பட்டு முட்டிடாதீங்க. யாரும் முற்றவரம் கிடையாது.
விழா குழுவினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 20 நிமிடம். இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கால் மூட்டக்கூடாது. ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் உடனே.
சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துள்ள சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராக்காச்சி அம்மன் துணையோடு மயில்ராயன் கோட்டை நாடு மருதிப்பட்டி ராம்பிரபு சேர்வை குண்டேந்தல்பட்டி ஜீவ மித்திரனவரது பேபி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம்
தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா.
வட மஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
மாமன்னர் மருதுருவ மார்பு கண்டு வெள்ளையனே மிரண்டு நின்ற வரலாறு தனி. அந்த வரலாறு படைப்பதற்காக
கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் வேஷம் பார்க்காமல்
மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச வேஷம் பார்க்காமல் பாதாளத்தை வெட்டும் எமனின் வாச கயிறையும் வெல்லும். வட கயிற்றை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரன் எங்கள் தாய் தந்த தாலாட்டு.
மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொருட்டிருந்து பார்ப்பா.
நல்லா செய்திகள் கைதட்டுங்கள் வீரர்களே,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, துடல் வேலியா, தீயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா. லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ். கடைசி 4
கடைசி 4 நிமிடங்கள்.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு நெஞ்சில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா,
தாக்கு வைத்து 10 நாட்கள் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
இல்லை கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயாரிலே வைத்து வந்த காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயில்ராயன் கோட்டை நாடு கே பிரகாஷ் எஸ் கோட்டை சார்பாக 501, மண்ணின் மைந்தர் மருதிப்பட்டி ராம் பிரபு அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மேலும் சிறப்பு பரிசாக மயில்ராயன் கோட்டை நாடு ராம் பிரபு சேர்வை மருதிப்பட்டி தச்சனா குண்டேந்தல் பட்டி சார்பாக.
விழாக்குழுவினர் விதிமுறை லாஸ்ட் வாங்கினேன்.
தம்பி கடைசி வாணி உட்காரக்கூடாது.
உட்காரக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கால் மூட்டக்கூடாது.
கடைசி வாணி தம்பி விழா கமிட்டி அறிவிச்சிருக்காங்க. லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
மயில்ராயன் கோட்டை நாடு ஆர் ராம் பிரபு சேர்வை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராக்காச்சி அம்மன் துணையோடு மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு மருதி பட்டி ராம் பிரபு சேவை குண்டேந்தல்பட்டி ஜீவ மித்திரவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள்.